P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாலடியார்ல யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய முப்பதாவது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. பறவைங்க படாத பாடுபட்டு கூடு கட்டும். கூடு கட்டி அதுக்குள்ளார முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சுகளை காப்பாத்துறதுக்காக இரை தேடி கொண்டுட்டு வந்து கொடுத்து எதிரிங்க தாக்காம காப்பாற்றி தன்னோட உசுரை கொடுத்து அதை வளர்த்து பெரிய ஆளாக ஆக்குங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் தனியாக பிரித்து விட்டுரும். அது பறவைகளால் முடியுது. நம்ம மனுஷங்கனால முடியுமா? முடியறது இல்லையே. பால் மனசு கேட்கறது இல்லையே. நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைங்கன்னு எவ்வளோ வளர்ந்த குழந்தைங்களா ஆனாலும் நாம் அவங்கள விட்டு பிரியறோமா? பிரிய முடியல. ஆனால் இதுவே இந்த பாடலை கேட்டோம்னா, இந்த பாடலோட அர்த்தத்தை உணர்ந்தோம்னா நமக்கு எல்லா உறவுகளையும் சரியாக அணுகணும் அப்படின்ற அறிவு தானாக வந்துருங்க. அப்படிப்பட்ட பாடல் தான் இது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பறவை எப்படி கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு அது வளர்ற வரைக்கும் தங்கி இருந்து அதுக்கப்புறமா அந்த கூட்டை வெறுமனே விட்டுட்டு ரொம்ப தூரம் நீங்கி போயிருதோ, அதே போல நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய சொந்த பந்தம், நம்ம உறவுகள் எல்லாருமே நம்ம வீட்டில் நம்ம கிட்ட கேட்காமையே வந்து பிறந்தவங்க. அதே போல ஒரு நாள் நம்ம கிட்ட சொல்லாமையே போக போறவங்க. அவ்வளோ ஏங்க, நாம மட்டும் நம்ம அப்பா அம்மா கிட்ட அனுமதி கேட்டுட்டா வந்து வீட்டில் பிறந்தோம்? இல்லை நம்ம போகும்போது சுற்றி இருக்கிற சொந்த பந்தங்க கிட்டையெல்லாம் சொல்லிட்டு தான் போக போறோமா? இல்லையே. இது ஒன்று உணர்ந்துட்டோம்னா போதும், நம்ம எல்லா உறவுகளையுமே மிக சரியா அணுகிற அறிவு தானா வந்துடும் அப்படின்றதாங்க இந்த பாடலோட கருத்து. இந்த பாடல் மூலமா யாக்கை நிலையாமையை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்கங்க. சரி வாங்க முதல்ல பாடலை பார்த்தரலாம். நாலடியார் மூன்றாவது அதிகாரம் முப்பதாவது பாடல். கேளாதே வந்து கிளைகளாய் இல் தோன்றி வாழாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரன் ஒழிய சேன் நீங்கு புல் போல யாக்கை தமர்கொழிய நீத்து. கேளாதே வந்து கிளைகளாய் இல் தோன்றி வாழாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரன் ஒழிய சேன் நீங்கு புல் போல யாக்கை தமர்கொழிய நீத்து. இப்போ இதனோட பொருள் பார்த்தரலாங்க.
கேளாதே அப்படின்னா கேட்காமலே, கிளைகளாய் அப்படின்னா உறவுகளாய்ன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒரு மரத்துல எப்படி கிளைகள் பிரிஞ்சிருக்கோ அது போல நம்முடைய வாழ்க்கையில உறவுகள் பிரிஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கிளைகள்ன்றதுக்கு இந்த இடத்துல உறவுன்னு அர்த்தம். இல் அப்படின்றதுக்கு இல்லம், வீடு அப்படின்னு அர்த்தம். இல் தோன்றினா இல்லத்திலே பிறந்து. வாழாதே அப்படின்னா, அதாவது வாழா அப்படின்னா வீண், பயனின்றி, அலட்சியமாய் அப்படின்னு பொருள். வாழாதே அப்படின்னா வெறுமனே அப்படின்னு அர்த்தம். மாந்தர் அப்படின்றதுக்கு மக்கள், பெண்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள்னு எடுத்துக்கலாம். சேக்கை அப்படின்றதுக்கு விலங்கின் கூடு அல்லது விலங்கின் படுக்கை, கடகராசி, சிவத்தல், செம்பசலை, நண்டு, மக்கட்படுக்கை, மார்பகம், வலை, இத்தனை பொருள் இருக்குங்க. இந்த செய்யுள்ல பார்த்தீங்கன்னா விலங்கின் படுக்கை அப்படின்றத விலங்கின் கூடு அப்படின்னு எடுத்துக்கலாம். மரன் ஒளிய அப்படின்றது வந்து இந்த மரம் அப்படின்றது கடைத்திருந்து மரன் அப்படின்னு இருக்கு. அப்போ மரன் ஒளியனா மரத்தை விட்டு நீங்கி அப்படின்னு அர்த்தம். சேன் அப்படின்றதுக்கு தொலைவு, அகலம், நீளம், ஆகாயம், உயர்ச்சி, நெடுங்காலம், இத்தனை பொருள் இருக்குங்க. இந்த இடத்துல தொலைவு அப்படின்ற பொருள் எடுத்துக்கலாம். புல் அப்படின்றதுக்கு பறவை, வண்டு, நிமித்தம், மதுபானம், ஒரு விளையாட்டு கருவி, அதோட அவிட்ட நாள் அப்படின்றதும் கூட பொருளா இருக்குங்க. இந்த இடத்துல பறவை அப்படின்னு எடுத்துக்கலாம். யாக்கை அப்படின்றதுக்கு உடம்புன்னு பொருள். தமர் அப்படின்னா உறவினர்னு அர்த்தம். நீத்து அப்படின்னா இறத்தல், நீத்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அப்படின்னா இறந்தார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்தரலாங்க. மரத்திலே கூட்டை வெறுமனே விட்டுவிட்டு பறவை நெடுந்தூரம் பறந்து போய் விடுகிறது. அதை போல மக்களும் கேட்காமலே உறவுகளாய் இல்லத்திலே பிறந்து பின் தம் உடம்பினை உறவினர்களிடம் கிடக்கும்படியாக விட்டுவிட்டு யாரிடமும் சொல்லாமலே இறந்து விடுவார்கள். இதனை உணர்ந்து யாக்கை நிலையற்றது என தெரிந்து அறச்செயல்களை செய்க என இப்பாடல் எடுத்துரைக்கின்றது. இதோட மூன்றாவது அதிகாரத்துல வர அனைத்து வெண்பாக்களையும் நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்ததா நான்காவது வெண்பாவில் வரக்கூடிய ஒவ்வொரு பாடலையும் இதே போல பார்க்க இருக்கிறோம். நன்றி.